கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? கல்வி அப்படின்றது இப்போதைய அத்தியாவசிய தேவையா இருக்குது. Education is very important nowadays. கல்வி இருந்தா பல மேடைகளில் நம்ம ஏறலாம், பல சாதனைகளை செய்யலாம். When we are educated, we can get many platforms and also we can prove our talent everywhere. கல்வி அப்படின்றது ரொம்ப முக்கியம். Education is very important. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 18:15. புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும். Proverbs 18:15. The heart of the prudent acquires knowledge and the ears of the wise seeks knowledge. பார்த்தீங்களா, கல்வின்றது கூட எல்லாருக்குமே வராதாம். See, even education cannot be obtained by everyone. அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஞானம் நமக்கு தேவை. We need a special knowledge to get educated. ஒரு முறை சாக்ரடீஸ் கிட்ட ஒரு மாணவன் போய் கேட்டானா. Once a student went to Socrates and asked him, ஐயா, ஒரு மாணவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. Sir, how should a student be? அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாரா, மாணவன்னா ஒரு கொக்கு மாதிரி இருக்கணும். Socrates said, a student should be like a crane. அடுத்தது ஒரு கோழி மாதிரி இருக்கணும். Next, he has to be like a hen. மூன்றாவதா அவன் உப்பை மாதிரி இருக்கணும். Third, he has to be like salt. அடுத்தது மாணவன்னா உன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். Next, a student should be like you. அப்போ அந்த மாணவனுக்கு ஒன்றும் புரியல. ஐயா, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். The student said, sir, I cannot understand anything. Why don't you please explain? அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாராம், கொக்கு ஒற்றை காலில் நின்று பல நேரம் காத்திருந்து ஒரு பெரிய மீனை கொத்தி பிடிக்கும். A crane will stand on one leg waiting for a big fish and catch it. அதே மாதிரி ஒரு மாணவன் தனக்கு அறிவை காத்திருந்து தியாகத்தோட பெற்றுக்கொள்ளணும். A student also should wait and strain himself and get wisdom. அடுத்து கோழி மாதிரி ஏன் இருக்கணும்னா, கோழியை நீ பார்த்தனா குப்பையெல்லாம் போய் கிளறிக்கிட்டே இருக்கும். Next, why should a student be like a hen? If you watch a hen, it will dig around litter with its leg. ஆனால் அந்த குப்பையிலிருந்து தனக்கு தேவையான தீனி அது கொத்தி எடுத்துக்கும்.
and it will pick the food from the litter and it will consume it. அதே மாதிரி தான் ஒரு மாணவன் எவ்வளவு இடரல் வந்தாலும் தனக்கு தேவையான அறிவு அப்படின்ற ஆகாரத்தை தேடி எடுத்துக்கணும். The same way, a student also should find the food of knowledge from all the trash that is lying around. மூன்றாவது, உப்பு மாதிரி ஏன் இருக்கணும்னா, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லைன்னா அந்த ஆகாரத்துக்கு சுவையே கிடையாது. Next, why should a student be like salt? The taste of the food can be realized only when salt is added. When we don't add salt, the food will be useless. ஆனால் அந்த சாப்பாட்டில் உப்பு எங்கே இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அது அப்படியே கரைஞ்சிரும். But you cannot find where the salt is in the food. It will get dissolved. அதே மாதிரி தான் ஒரு மாணவன் அறிவு தேடும்போது அந்த அறிவுக்குள்ளே மூழ்கி அதை உள்ளிருந்து வெளியே கொண்டு வரணும். The same way, a student while seeking wisdom should fully get dissolved in wisdom and he should show wisdom outside from inside. அடுத்து உன்னை போல ஏன் இருக்கணும்னு சொன்னேன்னு தெரியுமான்னு கேட்டார். Next, do you know why I said a student should be like you? மாணவன்னா தனக்கு புரியாத ஒரு காரியத்தை கேள்வி மூலமாக தன்னை விட கற்றவங்க கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். A student should clear doubts from the people who are more learned than him. நீ உனக்கு புரியாததை என்கிட்ட வந்து கேட்ட பாத்தியா, அதனால நீ சிறந்த மாணவன் அப்படின்னு. Since you came and cleared your doubt with me, you are a real student. மாணவர்கள் இதெல்லாம் புரிஞ்சு நம்ம அறிவை தேடுறதுல கவனமாக இருக்கணும். Students should understand all this and be careful in seeking wisdom. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.